ராஜுவுக்கு ராத்திரி முழுசும் தாங்க முடியாத கழுத்து வலி, சொல்லி புரிய வைக்க முடியாத வலி. அவன் ராத்திரி முழுசும் தூங்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில முதல் வேலையா டாக்டரை போய் பார்த்தான். டாக்டர் இவனை பார்த்து என்ன பிரச்சனைன்னு கேட்ட உடனே ராஜு மட மடன்னு தன்னுடைய கழுத்து வலிய பற்றி விரிவா சொன்னான். டாக்டர் அமைதியா கேட்டாரு. இடையில ஏதோ எழுதினாரு. ராஜு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அவன்கிட்ட எளிமையான ஒரு உடற்பயிற்சி சொல்லி கொடுத்தாரு. அதை தினமும் காலையில 10 நிமிஷம், மாலையில 10 நிமிஷம் செய்ய சொன்னாரு. எல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு அடுத்த பேஷண்ட்டை கூப்பிட சொன்னாரு. ராஜுவுக்கு நம்ப முடியல. டாக்டர் கொஞ்சம் பொறுங்க, நேத்து முழுசும் நான் தூங்கவே இல்லை டாக்டர், என் கண்ணை டெஸ்ட் பண்றீங்களா? கழுத்துல வேணா எக்ஸ்ரே அல்லது ஸ்கேன் எடுக்கணுமான்னு கேட்டான். டாக்டர் சிரிச்சுக்கிட்டே ஒன்னும் வேண்டாம்னு சொன்னாரு. உடனே ராஜு, டாக்டர் வலிக்கு ஏதாவது மாத்திரை கொடுங்க அல்லது தடவை ஏதாவது ஆயின்ட்மெண்ட் கொடுங்கன்னு சொன்னான். டாக்டர் அவனை பார்த்து, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க, நீங்க நல்லா ஆயிருவீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த பேஷண்ட்டை பார்க்க ஆரம்பிச்சாரு. நாம தேவனோட நடக்கும் வாழ்க்கையும் இப்படித்தாங்க இருக்கும். நாம ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அதிக காலம் காத்திருப்போம். ஆண்டவர்கிட்ட இருந்து பதில் பிரம்மாண்டமா வரும்னு எதிர்பார்ப்போம். பெரிய வெடி வெடிக்கிறது மாதிரி நம்ப முடியாத அற்புதங்கள் மூலமா ஒரு பெரிய வகையில ஆண்டவர் பதிலளிப்பார்னு நம்ம காத்திருப்போம். ஆனா பல வேளைகள்ல ஆண்டவருடைய பதில் மிக எளிமையானதா இருக்கும். அவருடைய மென்மையான வார்த்தைகள், அவருடைய இதமான வழி நடத்துதலே தீர்வா அமைஞ்சிரும். உண்மை என்னன்னா, நாடக பாணியில அற்புதங்கள் நிகழாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை வச்சிருக்கிற ஆண்டவரோட நம்ம நேரடி தொடர்பு வச்சிருக்கிறோமே, அதுதான் உண்மையான அற்புதம். ஆண்டவர் சொல்றத கேளுங்க. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும்.